எங்கள் ஒரு பத்து மாவட்ட செயலாளர்களையாவது உங்களால் பறையர்களிலிருந்து பல்லர்களிலிருந்து கொண்டு வர தைரியம் இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? ஆனால் இன்றைக்கு நீங்கள் குறிப்பிட்டதைப் போல திருவள்ளூரில் ஒரு தங்கையினுடைய வீட்டை தொடர்ச்சியாக தாக்குற முயற்சியை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சாதியை உயர்ந்த பீடத்தில் திமுக வைத்திருக்குமே ஆனால் ஆ ராஜாவுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்திருக்கலாம் அல்லவா? திட்டமிட்டு ஆறு காவலர்களால், காவலர்களை பொறுக்கிகளால், இன்னும் சொல்லப்போனால் அழுத்தமாக சொல்லப்போனால் காவல் பொறுக்கிகளால் தம்பி அஜித்குமார் வன்மமாக கொடூரமாக படுகொலை செய்யணும். இன்றைக்கி வர நிக்கிதாவை கைது பண்ணலையே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அவங்க முக்குலத்தோர் சமூகம் என்பதற்காக கைது செய்யவில்லையா? இப்போ கோயில்களில் பதுக்கிற வேலையும் திருட்டு மாடல் அரசு தொடங்கியிருக்கிறது என்பதை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மடப்புரம் கோயிலில் அப்படி தான் பணத்தை கொண்டு திணிக்கும் போது தான் தம்பி பார்த்ததாக, அந்த தம்பிக்கு வந்து இவன் உயிரோடு இருந்தால் நம்மளை காட்டி கொடுத்துருவாருங்கிற பேரில் தான் தம்பியை வந்து அடிச்சே கொண்டதாகவும் ஒரு செய்தி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திறக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நூற்றி பத்து கோடி ரூபாயில் கட்டப்பட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொழந்துக்கிட்டு நிற்கிது. அதான் டூ பாயிண்ட் ஜீரோ. காமராசரையும் இந்த திருட்டு மாடல் கும்பல் ஒரு சாதிக்குள் கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற திமிர் பிடித்த முட்டாள்கள் கழகத்தில் கூட்டணியாக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் நூற்றி முப்பத்தி ஆறு வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி இரநூறு பதாகைகள் கிழித்தெறியப்பட்டிருக்கிறது.
Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு முகில் வீரப்பன் சார். அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் மாற்றங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஆளுங்கட்சிக்காரங்க வந்துட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு தான் கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து ஒரு ஜாதியினரை மட்டுமே தொடர்ந்து தாக்கப்படுவதா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தா நாடார் சமூகத்தை சார்ந்தவங்கள திருமதி அனிதா அழகேசன் நாடான்ட்டு அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் நகராட்சியை சேர்ந்த இருபத்தி ஒன்றாவது அதிமுக உறுப்பினர். அவங்க குடும்பத்தை வந்து சில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவங்க வந்து கடுமையாக தாக்கியிருக்காங்க. இப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் தொடர்ந்து தாக்கப்படுவதற்கான காரணங்கள் என்ன?
திருட்டு மாடல் அரசு.
என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாம், அப்படித்தான் பேசணும். டூ பாயிண்ட் ஜீரோ ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு படுகொலைகள் நாலரை ஆண்டுகளில். டூ பாயிண்ட் ஜீரோன்னா அது ரெண்டு மடங்கு ஆகும்னு அர்த்தம். முப்பத்தி மூன்று படுகொலைகள் நேற்றுடன் ஆணவ படுகொலை.
ம்
டூ பாயிண்ட் ஜீரோனா அது அடுத்து வந்து அறுபத்தி ஆறு ஆகும். அதான் டூ பாயிண்ட் ஜீரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திறக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நூற்றி பத்து கோடி ரூபாயில் கட்டப்பட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொழந்துக்கிட்டு நிற்கிது. அதான் டூ பாயிண்ட் ஜீரோ. தார் சாலையில் கையிலே பேத்தெடுக்கலாம் தெரியுமா? ஏவாவேலு கட்டிய மேம்பாலம் உடஞ்சி விழுகும் கீழே. ஆனால் எங்கள் கர்ம வீரர் காமராசர் கட்டிய பாலம் நிலையாக, ஆளுமையாக, ஆணித்தரமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு கல்லணையைப் போல கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற அணைகள் கண்கொள்ளா காட்சியாக தமிழ்நாட்டில் இன்றும் இருக்கிறது என்றால் காமராசரையும் இந்த திருட்டு மாடல் கும்பல் ஒரு சாதிக்குள் கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறது.
இதுக்கான பின்னணி என்னவா இருக்கும் சார்?
இல்லை, அதற்கு பின்னணியில் அதற்கு பின்னணியில் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இதுநாள் வரை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க தொடங்கியிருக்கிறார்கள்.
குறிப்பிட்ட இந்த நாடார் சமூகம் மட்டும் இல்லைல்ல. ம்.
ஆட்சி கட்டிலில் அமர வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு லட்சம் மக்கள் தொகையை கொண்ட இந்த நாடார் சமூகம். நான் சாதிக்குள்ளே எப்போதுமே நுழையிறதில்லை.
ம்.
நீங்கள் வந்து ஏன் இதை நுழைய வேண்டிய தேவை இருக்குன்னா, சாதிகளின் கட்சியாக இருக்கிற திமுக இன்றைக்கு ஒவ்வொரு சாதியாக இழிவுபடுத்தப்பட்டு வருகிறதை இந்த சமூக நீதி என்கிற பெயரில் சமூக நாதியாட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த தர்பார் ஆட்சி முறை ஒவ்வொரு சாதியாக குறிவைத்து இன்றைக்கு கலங்கடித்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற திமிர் பிடித்த முட்டாள்கள் கழகத்தில் கூட்டணியாக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் நூற்றி முப்பத்தி ஆறு வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி இரநூறு பதாகைகள் கிழித்தெறியப்பட்டிருக்கிறது. முதல்ல கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை இந்த ஆட்சியாளர்கள் நடத்தியிருக்கிறார்கள்.
ம்.
வளரும் இளமுறை தலைவன் தீபக் பாண்டியனை நெல்லை சீமையிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் தாழ்த்தப்பட்ட பரு படுத்தப்பட்டவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற மாபெரும் அநீதியின் உச்சக்கட்ட கொடுமைகள். ஆக அந்த சமூகத்தை மிகவும் இன்றும் இழிவாக பார்க்கிற திராவிட முன்னேற்ற கழகம். நான் கேட்குறேன், அந்த சாதியை உயர்ந்த பீடத்தில் திமுக வைத்திருக்குமே ஆனால் ஆ ராஜாவுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்திருக்கலாம் அல்லவா?
ம். ம்.
எங்க ஒரு பத்து மாவட்ட செயலாளர்களையாவது உங்களால் பறையர்களிலிருந்து பல்லர்களிலிருந்து கொண்டு வர தைரியம் இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? ஆனால் இன்றைக்கு நீங்கள் குறிப்பிட்டதைப் போல திருவள்ளூரில் ஒரு தங்கையினுடைய வீட்டை தொடர்ச்சியாக தாக்குற முயற்சியை இவர்கள் செய்து கொண்டிருக்கார். இது மட்டும் அல்ல, நான் உங்களுக்கு சொல்கிறேன்,
இவங்க நாடார் சமூகத்தை சார்ந்தவங்கன்றதுக்காகவா இல்ல வேற?
அது மட்டும் இல்லை, இப்போ நாடார் சமூகத்தைச் சேர்ந்த அமைச்சர் ஆர் ராதா அனிதா ராதாகிருஷ்ணனே இப்போ அங்கே என்ன பண்ணுறாருன்னு சொன்னால்,
அனிதா அழகேசன் நாடார்,
ஆ இல்லை அங்கே நான் சொல்கிறது திருச்செந்தூரில் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் ஒரு அமைச்சர் இருக்கிறார் தெரியுமா, மீன்வளத்துறை அமைச்சர்.
திருச்செந்தூர். ஆ ஆ ஓகே ஓகே. ம் ம்
அவர் அந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர்.
ம்
அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, மாநில மாணவர் அணி துணை அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உமரி சங்கர்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ம் ம்
அவரும் அவரும் பர்சனல் பயங்கரமான நெருக் நெருக்கமானவர்கள், அதாவது பிரிக்கவே முடியாத சக்திகள், இரண்டு கண்களை போன்றவர்கள்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு உமரி சங்கர் தூக்கி அடிக்கப்பட்டிருக்கிறார், கட்சியிலிருந்தே புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக அனிதா ராதாகிருஷ்ணன் மூலமாக வெளியேற்றப்பட்டு பட்டு கொண்டிருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், அடித்த கொள்ளைகள் அத்தனையும் அவருக்கு தெரியும்.
ம்
தட்சண நாடார் சங்கம்னு ஒன்று இருக்குது, தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
அதே மாதிரி நாடார் சங்க கூட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு அமைப்புகளையும் தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்து நாடார் சமூகத்துக்குள்ளேயே பிளவை உருவாக்குகிற வேலையை தொடர்ச்சியாக அந்த அமைச்சர் ஆர் அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர் பகுதிகளில் இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்.
ஆமா.
நீங்கள் இங்கே இருக்கிற அனிதாவின் மீது தொடர்ந்து தாக்குதல் நடக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னு கேட்குறீங்களா?
ம்.
வெவ்வேறு சாதியினர் போய் தாக்கலாம், இல்லை திமுக குண்டர்களை தாக்கலாம்.
ம்.
அது எப்போதுமே குண்டாந்தடியர்களை வைத்து தான் கூட்டம் நடத்தும். இப்போ நீங்கள் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கிறித்துவத்தை ஏற்றுக்கொண்டவராக இருந்தாலும் இந்துவ கிருத நாடார்களை மிக இழிவாக நடத்துகிற போக்கை இன்றைக்கும் அங்கே நீங்கள் பார்க்க முடியும்.
ம். ம்.
அப்போ நாடார் சமூகத்துக்குள்ளே இருக்கிற ஒரு, நான் கேட்குறேன், கீதா ஜீவன் ஒரு அம்மா இருக்காங்க, இதுவரை நாடார் சமூகத்திற்கு செய்த பங்களிப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்குது.
ம்.
அதே மாதிரி முன்னாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்தார், உங்களுக்கு தெரியும் யாருன்னு. அவர் இதுவரை என்ன செஞ்சு கிழிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க பார்க்கணும். இப்போ இன்னைக்கு வந்து தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் நாடார் சமூகத்தை ஒவ்வொரு சாதிய கட்டமைப்பின்படி தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். முதல்ல பறையர்களை தொல்லை கொடுத்தார்கள், பல்லர்களை ஆமாம்.
தலித் சமூகத்தை சேர்ந்த பறையர்கள் எல்லாம் சொந்த
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாடார்களை வந்து இன்னைக்கு அவமானப்படுத்துவது, இழிவுபடுத்துவது. ஏன்னா காமராசர் வந்து குளிரூட்டி அறையில் தான் தங்குவார், அவர் வெளியில் தங்கினா அவருக்கு தோல் நோய் வந்துன்னு சொன்ன திமுகவுடைய எம்பி துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா வந்து ஒரு அறிக்கையை காட்டமாக பேசி நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
காமராசரை நாடார் என்கிற வட்டத்திற்குள் கொண்டு போய் திணித்த பெருமை திமுகவுக்கு தான் உண்டு.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து இப்போ க கர்ம வீரர், ஏன் என்ன சொல்ல போனால் பெல் நிறுவனத்தை கொண்டு வந்தவர், ஏழைகள் குழந்தைகள் படிப்பதற்கு வழிவகை செய்தவர், பல்வேறு அணி அணைகளை கட்டி இந்த தமிழ்நாட்டை பாதுகாத்தவர்.
ஆமா. ம். இலவச
அது மட்டுமல்ல, மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாடு எந்த பக்கம் எந்தெந்த திசைகள் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிற இடத்தில் இருந்த மகத்தான மாபெரும் தலைவர், மூன்று பிரதமர்களை இந்தியாவில் உருவாக்கி தந்த பெருந்தகையாளர். அவரை வந்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் குளிரூட்டி போட்டு தான் அவர் படுப்பார்னு சொன்னால் யாரோட குதர்க்கமாக ஏமாத்துறீங்க நீங்கள்? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆ
இப்போ அவரு தொடங்கின திட்டத்தை தானே சார் இப்போ முதல்வரும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, அதுதான் நீங்கள் ஹிஸ்ட்ரி, அதான் ஹிஸ்ட்ரி ஷோஸ் தி வே, வரலாறு வழிகாட்டியாக இருக்கிறது.
குழந்தைங்களுக்கான காலை உணவு திட்டம், கல்வி. ம்.
கர்ம வீரர் ஏற்படுத்திய திட்டங்கள் அனைத்தும் இன்றைக்கு திமுக நடைமுறைப்படுத்துவது போல நாடகமாடுகிறார்கள். அதுதான் முக்கியமானது. நாங்கள் தான் அதை கொண்டு வந்தோம், நாங்கள் தான் அதை செஞ்சோம்னு.
ம்.
நான் கேட்குறேன், பேருந்துகளில் வந்து இலவச பேருந்துகள் அறிவிக்கப்பட்டது, பெண்களுக்கு வந்து இலவசம் நீங்கள், அப்புறம் ஏன் பயணச்சீட்டு?
ம்.
எதுக்கு பயணச்சீட்டுனா அந்த பேப்பரில் கொள்ளையடிக்கலாம்.
ம்.
சரி, இல்லை அது ஒரு கணக்குக்காக கொடுக்குறாங்க, எத்தனை பெண்கள் ஏறுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
பத்து பெண்கள் ஏற வேண்டிய இடத்துல அஞ்சு பெண்கள் ஏறும்போது பத்து டிக்கெட்டை பயண பயணச்சீட்டை வந்து நடத்துனர் கிழிச்சு பெண்களிடம் கொடுத்துட்றாரு.
ம்.
கடைசி போய் நிற்கும் போது அஞ்சு கொடுத்துட்டு ஆறுலேருந்து அஞ்சு மிச்சமாக இருக்கும்போது பார்க்குது சுற்றி முற்றி முன்னாடி உள்ளது, முன்னாடி யாராவது ஏறினா கொடுத்துடலாம்னு. அதுக்குள்ளே அந்த பொண்ணு அந்த அஞ்சு டிக்கெட்டையும் எடுத்துக்கிட்டு கீழே இறங்கிடுது. இது எப்படி கணக்காக இருக்க முடியும்?
சார் இப்போ இந்த நாடார் சமூகத்தை தொடர்ந்து தாக்கப்படுற விஷயத்தை பார்க்கும்போது இப்போ இன்னொரு விஷயமும் நம்ம கண்கூடா பார்த்தோம். மக்க தமிழ்நாடு மக்களே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ள ஆனாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்புவனம் மடப்புரதி அ கோவில் காவலாளி அ திரு அஜித்குமாரை வந்துட்டு காவலர்கள் விசாரணைக்கு கொண்டு போய் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலை ஏற்படுத்துச்சு. அதனுடைய தாக்கம் இன்னுமே அடங்கல. ஆனா தொடர்ந்து இந்த நாடார் சமூகத்தையே வந்துட்டு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்களே.
இல்லை, இப்போ நீங்கள் கடவுளாக கும்பிடுகிற வெங்கடேச பண்ணையார் நாடார் சமூகம், இன்றைக்கு அதை வழிகாட்டுதலின் தலைவராக இருக்கிற சுபாஷ் பண்ணையார், இவங்கெல்லாம் சாதியவாதிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் அந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது அந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே போராடக்கூடிய போராளிகளாக இருப்பதை நான் பார்க்க முடியும். அந்த சமூகத்து போராளிகள் அவ்வளோதான். நான் அந்த அளவில் தான் அவங்கள நான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல் மடப்புரம் அஜித்குமார் கொலை என்பது இன்னொரு செய்தி உங்களுக்கு நினைவுறுத்த கடமைப்பட்டுங்க.
கோவில் காவலாளி. ம்.
அதே மடப்புரத்தில் தான் நான் முதல் முதல்வன் திட்டம் என்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் அதே மடப்புரம் ஆற்றில் கப்பலாக மிதந்து போனதை காட்சியாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னன்னு கேட்டதுக்கு செராக்ஸ் தான் மிதந்துச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
நான் கேட்டேன், கூவம் நதிக்கரையில் சென்னையினுடைய மனுக்கள் வந்து மிதக்கிறதா, அது நேப்பியர் பாலத்திற்கு அருகிலே அடைக்கப்பட்டிருக்கிறதா, அடை அடைத்து விட்டதா அந்த கூ கூவ தண்ணீரை என்றெல்லாம் நான் கேள்வி எழுப்பியிருக்கிறேன். இப்போ அந்த மடப்புறத்தில் வந்து தம்பி அஜித்குமார் படுகொலை என்பது திட்டமிட்டு ஆறு காவலர்களால், காவலர்களை பொறுக்கிகளால், இன்னும் சொல்லப்போனால் அழுத்தமாக சொல்லப்போனால் காவல் பொறுக்கிகளால் தம்பி அஜித்குமார் வன்மமாக கொடூரமாக படுகொலை செய்யணும். இன்றைக்கி வர நிக்கிதாவை கைது பண்ணலையே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அவங்க முக்குலத்தோர் சமூகம் என்பதற்காக கைது செய்யவில்லையா என்கிற கேள்வி இருக்கிறது ஒன்று.
ம்.
ரெண்டாவது இன்னொரு செய்தி, தம்பி வந்து நாடார் சமூகத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவன் தன் உழைப்பை நம்பி தன் குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று போராடியவன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த ரவுடித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார், சேகர் பாபுன்னு.
ம்.
அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, தேர்தலுக்கான செலவு பணங்கள் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது கோடிக்கு மேலே அந்த மடப்புரம் கோவிலுக்குள்ளே கொண்டே தான் பதுக்கியதாக ஒரு செய்தி. நான் நம்மளுக்கு தெரியாது, செய்திகள் வெளிவந்துருச்சு.
ம். ம்.
இந்த பணத்தை பதுக்குகிற போது பார்த்த முதல் மனிதராக தம்பி அஜித்குமார் தான் இருந்திருக்கான். இது மக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய பணம் தேர்தல் நேரத்தில். அப்போ தேர்தல் கமிஷனுக்கு ஒன்று சொல்லணும், இப்போ கோயில்களில் பதுக்கிற வேலையும் திருட்டு மாடல் அரசு தொடங்கியிருக்கிறது என்பதை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மடப்புரம் கோயிலில் அப்படி தான் பணத்தை கொண்டே திணிக்கும் போது தான் தம்பி பார்த்ததாக, அந்த தம்பிக்கு வந்து இவன் உயிரோடு இருந்தால் நம்மளை காட்டி கொடுத்துருவாருங்கிற பேரில் தான் தம்பியை வந்து அடிச்சே கொண்டதாகவும் ஒரு செய்தி இருக்குது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நிக்கிதாவுடைய நகையை பற்றி ஏன் இதுவரை விசாரிக்கல? நகை காணவில்லை என்கிற அடிப்படையில் தான் தம்பியை வந்து கைது பண்ணி இவ்வளவு வேலைகளை பண்ணீங்க.
ம். ஆமா.
இப்போ நிக்கிதா வந்து சொன்னது பொய்யா உண்மையா? நகை இருந்ததா உண்மையா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆக நிக்கிதாவுடைய புகார் மனுவை ஏற்றுக்கொண்ட காவல்துறை விசாரிக்கவே இல்லை. தனிப்படை என்கிற ஒரு சண்முக சுந்தரம்னு ஒரு அயோக்கிய பையன், அவனை பார்த்தீங்கன்னா ஊர் பண்ணி மாதிரி இருப்பான், கேட்டால் டிஎஸ்பி மானுங்க.
இதை தண்டியில் இருப்பான் அந்த டிஎஸ்பி ஊர் பண்ணி. அந்த ஊர் பண்ணி தான் வந்து இந்த தனிப்படைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இதுவரை ஏன் அந்த சண்முக சுந்தரத்தை வந்து கைது பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க நான் கேட்குறேன். அப்போ திமுக வந்து யாருக்கு ஆதரவாக இருக்கிறது, யாருக்கு எதிராக இருக்கிறது என்பதை மக்கள் தான் முடிவு செய்யணும். தொடர்ச்சியாக இந்த நாடார் சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்புகளில் இன்றைக்கு அஜித்குமார் மாபெரும் இழப்பாக நாம் பார்க்கிறோம். இதை வந்து சாதி ரீதியாக நம்ம வந்து பிரித்து பேசுவதை விட இந்த அரசு சாதிகளின் கட்சியாக இருக்கிறது. நான் அதனால தான் இதை பேச வேண்டிய சூழல் இருக்குது. சமூக நீதி பேச பே சமூக நீதி கடைபிடிக்கிற அந்த திமுகவாக இருந்தால் நம்ம பேசலாம். அண்ணா அண்ணா காலத்தில் இருந்த திமுகனா நம்ம இதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு சமயமற்ற ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்கிறதா என்றால் இல்லை. இன்றைக்கு சாதிகளின் கட்சியாக திமுக இருப்பதால் இந்த அஜித்குமாரை நான் பிரித்து பார்த்து பேச வேண்டிய, ஏன் நான் கேட்குறேன், ஈழத்தமிழர்களுக்காக தன் இன்னுயிரை வந்து சென்னையில் மத்திய அரசு நிறுவனங்களுக்கு முன்னாலேயே தன் உடல் மீது பெட்ரோலை ஊற்றி கொளித்து கொண்டு தமிழீழம் வாழ்க என்று உலகத்திற்கு பறைசாற்றிய என்னுடைய நண்பர் முத்துக்குமாரனுடைய மரணம், அவரும் ஒரு நாடார் வகுப்பை சார்ந்தவர் தான்.
ம்.
இன்றைக்கி திருச்செந்தூரில் அவருக்கு செலவு வச்சிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், ஏன் முத்துக்குமாரை இந்த அரசு இதுவரை போற்றவில்லை? அவருக்கான நினைவு நாளை ஏன் கொண்டாட மறுக்கிறது? ஈழ தாயகத்திற்காக தன்னை தியாகம் செய்த தலைவன் அல்லவா அவன்? நான் இன்னொன்று கேட்குறேன், இப்போ வந்து தா வெள்ளையன் இருந்தார், வணிகர் சங்கத்தினுடைய பேரமைப்பு தலைவர். அவர் நாடார் வகுப்பை சேர்ந்தவர் தான். அவர் தமிழுக்காக செய்த உதவிகள் எவ்வளவு? ஏன் அவரை வந்து கொண்டாடப்படவில்லை இங்கே என்ற கேள்வி. அன்னைக்கு அஜித்குமார் வழக்கில் சிபிஐ தாக்கல் செய்திருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள் என்கிற அடிப்படையில் கொடுத்த குற்ற நகல் அறிக்கையை தூக்கி வீசிடுச்சு உயர்நீதிமன்றம். என்னடா விசாரணை நடத்திருக்கிறீங்கன்னு சிபிஐ மீது இன்றைக்கு கேள்வி கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொன்னால், அப்போ சாதி பார்த்து தான் விசாரணை நடக்கிறதா? அப்போ சாதி பார்த்து தான் இங்கே கொலை செய்யப்படுகிறதா என்கிற கேள்வியை இந்த ஆட்சியாளர்கள் தான் பதிவு சொன்னாங்க. ஏன்னா இவங்க ஆட்சியில் தான் சாதி பார்த்து இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. சாதி பார்த்து தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, சாதி பார்த்து தான் தீபக் பாண்டியன் படுகொலை என்றால் இது மானங்கட்ட துப்புக்கட்ட அரசாக தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நீடிப்பது நல்லல்ல நல்லதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மக்கள் தகுந்த பாடத்தை கொடுத்து இதுதான் இவர்கள் அதிகாரத்தை ருசிக்கிற கடைசி முயற்சி என்று மக்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.